Hi guys, welcome back to Girls Expect. இந்த வீடியோவில் நம்ம பார்த்திங்கன்னா நியூ சீரியல் பற்றின அப்டேட் தான் ஷேர் பண்ண போகிறோம். எஸ், கம்மிங் வரப்போகிற நியூ சீரியல். ஸோ ஃபைனலாக எந்த சீரியல் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், ரீப்ளேஸ்மெண்ட்டாக வரப்போகிற new serial Irumalargal. Yes, Santhosh and Bindu after வந்து ஜீவிதா, இவங்க மூணு பேருமே ஆக்ட் பண்ணுற இருமலர்கள் சீரியல் தான் வரப்போகுது. மேபி ஆனந்தராகம் ரீப்ளேஸ்மெண்ட் இந்த சீரியல் நான் ப்ரைம் டைமில் டெலிகாஸ்ட் பண்ண ஹை சான்சஸும் இருக்குது. ஸோ ப்ரொமோ எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு பார்க்கும்போது மேபி வந்து நியூ இயர் அன்னைக்கு கூட ரிலீஸ் பண்ண ஹை சான்சஸ் இருக்குது. ஸோ நிறையா வியூவர்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, அவங்கவுங்க ஃபேன்ஸ் எல்லாமே. ஃபைனலாக சன் டிவியில் வரப்போகிற நியூ சீரியல் இருமலர்கள் தான். ஸோ எக்ஸ்பெக்டேஷன் நிறையவே இருக்கும். ஸோ ஸ்டோரி எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்னும் 1 வீக்கில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இன்னுமே ஒரு 2-3 சீரியல் சன் டிவியில் ஆன் the வேல வரப்போகுது. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸும் நம்ம ஆல்ரெடி வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ நீங்கள் இருமலர் சீரியலுக்கு வெயிட் பண்ணுறீங்களா அப்படின்றத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அதை பற்றின அஃபிஷியலான அப்டேட் நான் கம்மிங் ஷேர் பண்ணுறேன். Thanks for viewers.